அப்பு, அதனுடைய உண்மையான பெயர் சண்முக சுந்தரம். தற்பொழுது இரவு ஒரு 6:30 மணி இருக்கும். அவர் எனக்கு கால் பண்ணார். அவர் எங்கே இருக்காருன்னா பாரிஸில் இருக்கார். பாரிஸ் நகரத்தில், பிரான்ஸில். அவர் முதல் முறையாக நான் அவரை பிரான்ஸில் சந்திக்கும் பொழுது அவர் பார்த்த உடனே ஒரு தமிழ்காரராக தெரிஞ்சது. நெருங்கி போயிட்டு தயக்கத்தோடு அவரோட பேசினேன். ஆமாம், அவர் தமிழர் தான், இலங்கை வாழ் தமிழர் தான். அவர் தான் முதல் முறையாக சந்தித்தேன். உபசரித்தார், எங்களுக்கு டீ பிஸ்கட் வாங்கி கொடுத்தார். அந்த காலத்திலிருந்து சுமார் ஒரு 7 வருடங்களுக்கு முன்பு அல்லது அதற்கும் அப்பாலும் இருக்கும், அந்த நாளிலிருந்து இன்று வரை தொடர்பில் இருக்கிறார். சற்று நேரத்திற்கு முன்பு அவர் என்னிடம் தொடர்பு கொண்டு பேசினார். எப்படி இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க எல்லாத்தையும் விவரித்தார். அவருக்கு இப்போ பாரிஸ்லேருந்து அவருடைய சொந்த ஒரு தீவுக்கு போகிறாரு. அப்போ ஒரு 27ஆம் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி வரை அவருடைய ஊரில் இருப்பேன், ஏதோ ஒரு வளையல் அணி விழாவுக்காக வரேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு எப்போவும் அந்த போகிறதுக்கு, யாழ்ப்பாணம் போகிறதுக்கு ரொம்ப விருப்பம். அதுவும் அந்த இது மூலமாக, சின்ன கப்பல் மூலம் அது வழியாக போகிறதுக்கு பிளான் பண்ணேன். ஆனால் தனியாக போக முடியாதுங்கிற ஒரு நிலை இருப்பதால் யாராவது துணை இருந்தால் போய்விடலாம் என்று அவரிடம் சொன்னேன். இந்த சந்தர்ப்பத்தில் வாய்ப்பு இருந்தால் அவர் நான் பல இடங்களுக்கு அழைத்து செல்கிறேன் என்று உறுதியாக சொன்னார். பார்க்கிறேன், பணப்பிரச்சனை பெரியதாக இல்லை. ஒரு 20,000 அல்லது 15,000 இருந்தால் போய் வந்து விடலாம். ஒரு 3 நாள், அதிகபட்சம் போனால் 3 நாள். அங்கே நான் இலங்கை முழுவதும் சுற்றி வந்துள்ளேன், பெரும்பாலான இடங்களில் சுற்றி வந்துள்ளேன். யாழ்ப்பாணம் மட்டும் போகவில்லை. ஏனென்றால் அதுதான் சிறப்பான ஒரு பழமையான இடம், தமிழ்நாட்டோடு இணைக்கப்பட்டிருந்த ஒரு இடம் அது. தற்பொழுது அந்த ராமேஸ்வரத்திலிருந்து ஒரு 28 மைல் என்று சொல்வார்கள். அப்புறம் ஒரு தொடர்புலாம் இருந்தது. இப்பொழுதெல்லாம் கடலினால் அது மறைந்து விட்டது. பாதை கிடையாது, நடந்தே சென்றிருக்கிறார்கள் ஆதி காலத்தில். எனவே தான் அது ஒரு பிற முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருக்கிறது. தமிழர்கள் வாழ்ந்த பகுதி. இலங்கை முழுவதுமே தமிழர்கள் ஆண்டார்கள். பிற்காலத்தில் சிங்களவர்கள் வந்துவிட்டார்கள். ஒன்றும் பகையெல்லாம் முன்னாடி இல்லை. பிற்காலத்தில் பகையெல்லாம் வந்தது, சண்டை நடந்தது, எல்லாம் நடந்தது. தனி ஈழம் வேண்டும் என்றெல்லாம் குரல் கொடுத்தார்கள். ஏதோ வரலாறு அதெல்லாம் மறைந்து விட்டது. ஆனால் இன்று எல்லோரும் ஒன்றாக அங்கே இருக்கிறார்கள். அதனால்தான் அப்பு சண்முக சுந்தரத்தை என்னால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. நான் எங்கோ இங்கே நடைப்பயிற்சிக்காக இங்கே வந்தேன். அவர் அங்கிருந்து என்னை கால் பண்ணுகிறார். மிக்க மகிழ்ச்சி, மிக மிக்க மகிழ்ச்சி. அவர் ஒரு குறும்படம் நடித்துள்ளார். நன்றாக அந்த செய்தல் அந்த குறும்படம் தான். இப்பொழுது இருக்கிறதா என்றால் அவர் இல்லை, தெரியவில்லை, எனக்கு சரியாக தெரியவில்லை. ஒருவேளை அவர் எடுத்து அனுப்பினால் படம் அனுப்ப கேட்டிருக்கிறேன். இந்த பதிவோடு அவருடைய படத்தையும் நான் இணைத்து விடுவேன் என்று சொல்லி, நண்பரை மறக்க முடியாது. மறக்க ஒரு நாள் ஒரு மணி நேரம் பேசினாலும் ஞாபகத்தில் நினைவாகவே இருப்போம். ஒரு நாள் ஒரு மணி நேரம் அது இன்றளவும் அது ஞாபகத்திலே நினைவோடு இருக்கிறது, நினைவு நெஞ்சிலே இருக்கிறது என்றால் மறக்க முடியாது. நம்மோடு அதுவும் தமிழை தெரிந்தவர்கள், தமிழ் பேசுபவர்கள் இலங்கையில் இருக்கிறார்கள். ஏதோ ஒரு காரணத்தினால் அவர்கள் அங்கே பிரான்ஸ் நாட்டுக்கு போய்விட்டார், பாரிஸில் இருக்கிறார், குடும்பத்தோடு வசிக்கிறார். எனவே இதெல்லாம் எனக்கு மிக்க மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம்தான். அதனால்தான் அதை ஒரு காணொலியாக செய்து அதை என்னுடைய யூடியூபில் பதிவு செய்ய வேண்டும் என்பதற்குத்தான் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே, இதை காணும் நண்பர்களுக்கு.